ஷாம் ஆக்சுவலாக வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் தான் உங்கள்
UdhayaSumathi
ரொம்ப நாள் ஆச்சு இப்படி உட்காந்து பேசியவும். ஸோ நிறையா நாள் வீடியோ போட முடியாமல் போச்சு. தம்பி காதுத்தோட ரொம்ப பிஸி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இதுக்கு அடுத்து உங்களுக்கு தொடர்ந்து எங்களோட வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கொடுத்த கமெண்ட்ஸுக்கு வீடியோ சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த வீடியோ நம்ம தனியாக போடலாம், ஷாம் இல்லாமல். இப்போ வந்து ஷாமுக்கும் எனக்கும் ஒரு பாண்டிங்.
வந்து ம்
என்ன ஷாம்? ஷாமோட பாண்டிங்கும் என்னோட பாண்டிங்கும் பற்றி ஒரு வீடியோ போடலாம்.
ம்
ஸோ ரொம்ப நாள் வந்து இதை நான் வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே
போலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
இதுக்குள்ள வந்தாச்சு.
வீடியோக்குள்ளே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷாமோட பாண்டிங் என்னோட பாண்டிங் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஷாம் ஆக்சுவலாக வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். தெரியுமா உனக்கு?
ம் ஆ மஞ்சள் நான் மிஸ் பண்ணேன்.
தெரியுமா? என்ன தெரியும்? என்னையும் நீ மிஸ் பண்ணுவியா?
ம்
பொய் சொல்றியா? ஸோ ஃபஸ்ட்டு ஏன் அப்படி நான் சொல்கிறேன்றதுக்கு ஒரு ரீசன் சொல்லிடுறேன்.
என்ன?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்கூலுக்கு விடுறது கூப்பிட்றது எல்லாமே நான் பார்த்துக்குவேன். ஒரு நாள் ரெண்டு நாள் போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். நல்லா ஏரியா உட்காந்து. ஒரு நாள் ரெண்டு நாள் போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ வந்து எங்கள் அத்தை போய் விடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளியில் போகிற மாதிரி இருக்குது. வெளியிலனா சும்மா சுற்றுறதுக்காக அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ வீடியோ எடுக்கணும், ப்ரொமோஷன் வேலை, அப்புறம் நானே எடிட்டிங் பண்ணுறது, வாய்ஸ் நோட் கொடுக்குறது, அப்லோட் பண்ணுறது, வீடை பார்க்குறது, வீடு வந்தால் வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரியுமா போய்கிட்டே இருக்குது. அதனால ஷாம் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலை. அதுக்காக இந்த ஷாம் அதுக்காக தான் வந்து ஷாமை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து முன்னாடி விட இப்போ வந்து அதிகமாக அவன் வந்து அவங்க அப்பா கிட்ட தான் இருக்கான். அதிகமாக மீன்ஸ் நைட்டு ஃபுல்லாக தம்பி என்கிட்ட இருப்பான். காலையில் போகிறதா இருக்கட்டும், சாப்பாடுமே நம்ம வந்து இப்போ செஞ்சு அனுப்பிச்சுடுறேன். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நான் செஞ்சு அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அத்தை வந்து நாத்தனா பிள்ளைங்களும் அங்கே இருக்காங்களா, அதனால நாத்தனா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப 3 பேத்துக்குமே சேர்த்து சாப்பாடு தீனுக்கு தனியாக, அவங்க 2 பேத்துக்கு தனியாக ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அதனால் லஞ்சு போய் நாங்கள் போய் வாங்கிட்டு அப்புறம் ஸ்கூலில் போய் விட்டுட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி இருக்கும். ஸோ இவன் என்ன டைமில் என் கூட இருப்பான்னு பார்த்தீங்கன்னாக்க, என்ன டைமில் சாமி என் கூட இருப்ப?
Night time.
Night. இப்போ என்ன டைம்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஷாமை வந்து கடிச்சு வச்சிருவேன். 8 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பணுன்னா 8:30க்கு ஸ்கூலுக்கு போகணும். இங்கேருந்து ஒரு 4 ஸ்டாப் தாண்டி போகணும். அதுக்காகவே நான் 8 மணிக்கெலாம் இங்கே எழுந்திரிச்சு வீட்டை விட்டு கிளம்பிடுவோம். தம்பி குளிச்சு கிளப்புறது அது அந்த வேலையிலே ஓடிடும். காலைல கரெக்டாக 7 மணிக்கு எழுந்திரிப்போம். 8 மணிக்கு நாங்கள் 2 பேருமே ரெடியாக வெளியே வந்துடுவோம். அப்புறம் போய் அத்தைகிட்ட போய் டிஃபன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 8:30 8:40 ஆயிரும். இவனை விட்டுட்டு நான் வெளியில் வர்றதுக்கு 8:40 ஆயிரும். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறது, அப்புறம் எடிட்டிங் பார்க்குறது, வாய்ஸ் நோட் கொடுக்குறது, அப்புறம் வீடியோ இருந்துச்சுன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஆரம்பிச்சோன்னா எப்படியும் சாயங்காலம் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரியே இந்த மாதிரி ரொட்டீன் போகும். அப்புறம் சாயங்காலம் மதியம் போய் ஒரு 4 மணி போல் நான் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்து எங்கள் அத்தைகிட்ட தான் விட்டுட்டு வருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா போனோடனேவும் 4 மணிக்கு பிள்ளைங்க ஃபுல்லாக வந்துருங்க, என் நாத்தனா பிள்ளைங்களும் வந்துருங்க, அவங்க கூட கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவர் விளாடுவானுங்க. அப்புறம் 5 மணிக்கு சாப்பிட வச்சு எங்கள் அத்தை 6 மணிக்கு டியூஷன் அனுப்பிச்சிருவாங்க. டியூஷன் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எப்படியும் 8 மணி ஆயிரும். 8 மணி ஆன உடனே நான் போய் பிக்கப் பண்ணி இவனுக்கு சாப்பாடு ஊட்டி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நான் போய் அவனை போய் பிக்கப் பண்ணுறது, இல்லாட்டி அவங்களே வந்து என் நாத்தனா வீட்டுக்காரோ எங்கள் சித்தப்பாவோ வந்து வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியே தான் எங்களோட லைஃப் போய்க்கிருக்கு. அதனால் வந்து இடையில ஃபுல் டே வந்து ஸ்கூலில் இருக்கான், அது ஒரு விஷயம். அதனால் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சாட்டர்டே சண்டேன்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மேக்ஸிமம் என்கிட்ட இருப்பான். ஏன்னா அத்தைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு. சாட்டர்டே ஃபுல்லாக என்கிட்ட இருப்பான், சண்டே ஃபுல்லாக அத்தைக்கிட்ட இருப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா சண்டே வந்து அத்தை நான்வெஜ் எடுப்பாங்களா, இவனுக்குன்னு ஸ்பெஷலாக சூப்பு இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் இந்த அது என்ன சாப்பிடுவேன், நான் சிக்கன் வந்து ஷாமுக்கு தனியாக வீட்டில் சும்மா அத்தையாக ரெடி பண்ணி உரப்புலாமல் வச்சு கொடுப்பாங்க.
நான்
அதை நான் சொல்லிட்டு எனக்கு நான் சிக்கன் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவான். ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து அத்தைகிட்ட இருப்பான். அந்த மாதிரி இருக்கும். அங்கேயும் இருப்பான் இங்கேயும் இருப்பான். ஆனால் ஃபுல் டே வந்து ஷாமுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் டே தான் இருக்கும் யூகேஜி அப்போ. இப்போ வந்து சார் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டாரு. அதனால வந்து ஃபுல் டே ஸ்கூல் இருக்கிறதுனால 4 o'clock தான் தங்கப்பிள்ளை வீட்டுக்கு வருது. என்னடி?
ம்
ஆனால் அங்கே ஜாலியாக இருக்கியா ஸ்கூலில்?
ம் ம்
ஜாலியாக இருக்கியா? ரொம்ப நாள் வீடியோவாமா நானும் வர்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வர்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாம் கிட்ட வந்து நம்ம கேட்போம், ஷாம் அம்மா உனக்கு எவ்வளோ பிடிக்கும்? அம்மா இரு இரு நான் கேட்குறேன், என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அந்த மாதிரிலாம் கேட்போம்.
அம்மா
அவன் என்ன பதில் சொல்கிறான்னு பார்ப்போமா? பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஆ ஷாம், உனக்கு அம்மா கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னது?
ஃபோன் கொடுக்காது.
ஆ,
ஃபோன் கொடுக்காது.
ஃபோன் கொடுக்காததா?
ஃபோன் கொடுக்கறது.
கொடுக்குறதா? அம்மா உனக்கு எப்போல்லாம் ஃபோன் கொடுப்பேன்? அதிகமாக ஃபோனே கொடுக்க மாட்டேனே.
அந்த துணி துவைக்கும் போது போன கொடுப்பீங்க.
ஆக்சுவலாக வந்து நான் இவன் வீட்டில் இருந்தானா சாட்டர்டே அந்த மாதிரி இருந்தாக்க இல்லை மேபி இடையில துணி துவைக்கிற வேலை இருந்துச்சுன்னா ஷாம் கையில் ஃபோனை கொடுத்து உட்கார வச்சுட்டு நான் துணியை துவைச்சு காயப்படந்துட்டிக்கும் ஷாம் ஃபோன் பார்த்துட்டு உட்காந்துருப்பான். அதுக்கப்புறம் வந்தோடனே ஃபோனை வாங்கிடுவேன். வாங்கிட்டு ஏதாவது விளையாட ஜாமான் எடுத்து விளாட வைப்பேன், இல்லாட்டினா ஏதாவது நோட்டு புக் எடுத்து கொடுத்து விளாட வைப்பேன். ஸோ இந்த ரெண்டு விஷயம் நடக்கும். சரி, வேறு என்ன பிடிக்கும்?
வேற கொஞ்சிறது.
கொஞ்சுறது பிடிக்குமா? அம்மா உன்னை எப்படி கொஞ்சுவேன்? எப்படி கொஞ்சுவேன்? ஆ,
கொஞ்ச மாட்டீங்க, கொஞ்சுவீங்க.
கொஞ்சவே மாட்டேனா உன்னைய? ஆனால் எப்படி கொஞ்சம் சவுண்டாக பேசு.
அம்மா கொடுத்து, அம்மா கொடுத்து,
அம்மா உனக்கு கொஞ்சம் எப்படி அம்மா கொடுத்த அதை சவுண்டாக பேசுஷா. ம்,
அம்மா கொடுத்து கொஞ்சம்.
வேற என்னன்னா சொல்லி உன்னைய கொஞ்சுவேன்?
வேற யாரும் மாட்டேங்கிறே.
ஞாபகம் வர மாட்டேங்குதா? சரி, வேற என்ன பிடிக்கும்?
வேற
கொஞ்சுறது பிடிக்கும். வேற என்ன பிடிக்கும்?
சாப்பிடுறது.
சாப்பிட்றதா? சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதா? யார் செஞ்சு கொடுப்பா உனக்கு சாப்பாடு?
நீங்க.
நானும் சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன். போச்சு, உங்கள் அப்பா பார்க்க போகிறாங்க வீடியோவை. இன்னைக்கு உனக்கு பட்னியாக போட போகிறாங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லிட்டேன், எங்கள் அத்தை வீட்டில் தான் எனக்கு மேக்ஸிமம் சாப்பாடு இருக்கும். சாட்டர்டே இங்கே இருந்தானா தோசை இல்லை ஏதாவது சாப்பாடு வச்சு தயிர் வச்சு ஏதாவது வச்சு முட்டை வச்சு ஏதாவது ஒன்று கொடுப்பேன்.
அம்மோ அம்மோ,
மேக்ஸிமம் இங்கே இருந்தால் அதை பண்ணி கொடுப்பேன். இங்கே இல்லைன்ற பட்சத்தில் அவங்க சாப்பிட்டுப்பான்.
இந்த தோசை எல்லாம் சாப்பிட்டு ஒரு நாள் செஞ்சு கொடுத்தல.
ஒரு நாள் செஞ்சு கொடுத்தேனா உங்கள் அப்பா வைக்கப்படுறாங்க, அப்புறம் மாதிரியே எதுக்குடா ஆத்தாலும் சப்போர்ட் பண்ணிக்கிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சரி, பிடிக்காத விஷயம் என்ன ஷாம்?
நான் ஃபோன் கொடுக்காதது.
ஃபோன் கொடுத்தது தான் பிடிக்கும்னு சொன்னால் அப்புறம் ஃபோன் கொடுக்காதே பிடிக்காதுன்னு சொல்கிறேன்.
ஃபோன் கொடுக்கவே மாட்டாதது.
ஆக்சுவலாக என்னென்னா அங்கே இருக்கிறப்ப டியூஷன் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் எங்கள் அத்தையிட்ட ஃபோன் பார்ப்பான். பார்த்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே அம்மா எனக்கு கொஞ்சம் நேரம் ஃபோன் கொடுமான்னு சொல்லுவான். ஃபோன் கொடுக்கக்கூடாது, போயிட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டு பேசிக்கிட்டே இருந்துட்டு தூங்கிடணும்னு சொல்லுவேன். கரெக்டாக 10 மணிக்கு தூங்கிடுவான். ஷாம்ட்டு ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா கரெக்டாக 10 மணிக்கு அப்படியே அவனறியாமே தூங்கிடுவான். எங்கே கூட்டு போனாலும், இப்போ தேட்டருக்கே கூட்டு போனாலும் அந்த சவுண்டில் தூங்காம அப்படிலாம் கிடையாது. கரெக்டாக 10 மணிக்கு தூங்கிடுவான். காலைல கரெக்டாக ஷாம் எந்திரி அப்படின்னு சொன்னா போதும், 7 மணிக்கெல்லாம் டான்னு எழுந்திரிச்சிருவான் என் பிள்ளை. என்னடி தங்கம்? அதுக்கப்புறம்
அவரு காப்பிடும் தண்ணி குடிக்கிறாரு, தண்ணி மோண்டு கொடுக்கிறது.
அவ்வளோதானா?
என்ன பண்ணுமா?
அம்மா நீ கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பேன், என்ன இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, நீ சொல்லவே மாட்டேங்கிற.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னது?
வாங்கி கொடுக்காதது.
வாங்கி கொடுக்காததா? நீ கேட்குறது அம்மா வாங்கி தர மாட்டேனா?
இல்லை, எப்பயாச்சும் காசு இல்லைன்னு வாங்கி தர மாட்டீங்க.
ம். அது வந்து ஆக்சுவலாக என்ன ஒரு விஷயன்றதை நான் சொல்லிடுறேன். ஷாமுக்கு வந்து ஒரு விஷயத்த வந்து கேட்ட உடனே வாங்கி தரனா வாங்கி தர மாட்டேன் நான். ஏதாவது ஒரு சில விஷயம் பண்ணிடுவேன். ஒரு சில விஷயம் மட்டும் ஷாம் அம்மா கையில் காசு இல்லை நாளைக்கு வாங்கிக்கலான்னு சொன்னால் அந்த இடத்துல ஷாம் வந்து சரிம்மா நான் நீ காசு இருக்கப்போ வாங்கித்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரணும். அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஹேபிட்டு. அதை வந்து ஷாமுக்கு வந்து நான் அப்போனே சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம மேபி இன்னைக்கு கையில் காசு இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஆக்சுவலாக எனக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு காசு இல்லையான்ற அளவுக்குலாம் நான் கிடையாது. ஷாமுக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட காசு எல்லாமே இருக்குது. ஆனால் மேபி சொல்லுவேன் இந்த மாதிரி வந்து ஷாம் காசு இல்லை அம்மா கையில் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா புரிஞ்சுக்குவான். சரிம்மா நீ காசு இருக்கப்போ வாங்கித்தாம்மா அப்படின்னு சொல்லுவான். அதில் என் பிள்ளை தங்கம். ஸோ அந்த ஒரு விஷயம், நிறைய விஷயம் ஷாமு வந்து நான் நிறைய இடங்களை தூக்கிட்டு போகிறப்பையும் நிறைய பேர் சொல்லுவாங்க ஷாம் நல்ல பையன், குட் பாயாக இருக்கான், அமைதியாக இருக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ கடவுள் வந்து எனக்கு இப்படி ஒரு பிள்ளையை கொடுத்துருக்கு. என்னடி தங்கம், இந்த பிள்ளைக்காக நான் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். என்னடி? ஸோ என்னடா இதை பேசுறதுக்காக ஒரு வீடியோ நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக நான் வந்து கேட்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்துச்சு இவங்கிட்ட. ஆனால் அவன் வந்து சொல்ல தெரியாமல் சொல்கிறான் சில விஷயங்கள். இன்னொன்று தாண்டி ஷாம் வந்து நிறைய பேர் தம்பி ஸ்கூலுக்கு போகிறானா, நான் போகிற இடங்கள்லாம் ஷாமை கேட்குறாங்க, படிக்கிறானா என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதிகமாக நம்ம இப்போ வீடியோலையும் காட்டுறது இல்லையா, அதனால வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஷாம் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டாரு, பெரிய பிள்ளை ஆகிட்டார். என்ன ஷாம்?
நம்ம கழுத்தில்
என்னது?
கோழி வந்து எலும்பு வந்துச்சு. இந்தா.
அம்மாவுக்கு இருக்க மாதிரி இருக்காது. அம்மாவுக்கு இருக்கா? சரி விடு விடு, வீடியோ முடிச்சுக்கிறோம் சரியா?
ஆ
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால ஷாமு வந்து ஓரளவு இன்னைக்கு வீடியோவில் காமிக்கணுன்றக்காகவே ஒரு வீடியோ எடுத்தேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறதுனால. ஷாம் ஸ்கூலுக்கு போகிறேன்னா அவனை ஆளவே காணும், வீடியோவே பார்க்க முடியல. நான் நிறைய பேர் வந்து என்கிட்ட நான் ஷாமோட ஃபேனு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆ சிரியலோட ஃபோனில் அவங்களோட ஃப்ரெண்டு என்னோட பேனா.
ஆ ஆ உன்னோட ஃபேனா? ஃபேனு. சரி, அப்பா உனக்கு எவ்வளோ பிடிக்கும்? இப்போ மாட்டியா? அப்பா உனக்கு எவ்வளோ பிடிக்கும் இப்படி கேட்டேன்னா அவ்வளோ பிடிக்குமா? அப்போ அம்மாவை ரெண்டு பேருமே இவ்வளோ பிடிக்குமா?
ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இல்லை.
ஒரே மாதிரி தானா? சரி சரி. அவனை வந்து உதயா இங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டியா, அங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டியா, ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக சரி பண்ணிடுவான் ஷாம். என்ன உதயா? குட்டி உதயா ஷாம். உதயா உதயா உனக்கு கிளாஸ்ல எல்லாம் உன்னை எப்படி கூப்பிடுவாங்க?
உதயா.
உதயா. உதயானா யார் பேர்?
அப்பா.
அப்பா பேர் எதுக்கு உன்னையும் கூப்பிடுறாங்க
தெரியலையே.
தெரியலையா? அம்மா உனக்கும் உதயான்னு தான் பேர் வச்சிருக்கேன், அது தெரியுமா?
நோ.
தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
பெரியாரியம்மா.
அப்பா பேரு உதயான்ற பேரை உனக்கும் உதயான்னு வச்சிட்டே அம்மா. உன் பேர் அதனால தான் உதயா ஷியாம். ஃபர்ஸ்ட் உன் பேர் என்ன பேர் தெரியுமா உனக்கு?
ஆ.
உதயா இருக்கிறப்ப என்ன பேர் வச்சோம் தெரியுமா?
சந்தோஷ்.
சந்தோஷ், ஷாம் சந்தோஷ்னு வச்சிருந்தோம்.
ஆ.
இப்போ வந்து அந்த சந்தோஷத்தை தூக்கிட்டு உதயா ஷியாம்னு வச்சுட்டோம் தெரியுமா உனக்கு?
சந்தோஷ தூக்கி போட்டுட்டோம்.
சரி, தூக்கி போட்டுட்டோம். உனக்கு ஷாம் சந்தோஷ் பிடிச்சிருக்கா, உதயா ஷாம் பிடிச்சிருக்கா?
உதயா இங்க சாம்.
அதான் பிடிச்சிருக்கா.
ம்.
இனிமேல் நீ வந்து இந்த வீடியோவில் உதயான்றது யாருன்னு கேட்டால் யாருன்னு சொல்லுவ?
அப்பா.
ஆஹா, உதயான்றது யாருன்னு கேட்டா
நான்.
S, Udaya Sumathi. Okay done. சரி, ஓகே. ஸோ இந்த வீடியோ வந்து இப்போயே 13 நிமிஷம் போயிடுச்சு. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டு நிறைய பேர் வீடியோவில் சாம காட்டலன்றதுக்காக தான் மெயினாக வந்து நான் இந்த வீடியோ எடுத்தேன். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து வந்து அடுத்த வாரம் அம்மாவுக்கு பிறந்த நாள் வருது, தெரியுமா உனக்கு? தெரியாதா?
எப்போ எத்தனை தேதி?
தெரியாதே, நீ ஏன் கண்டுபிடிச்சிக்கோ.
ப்ளீஸ் ப்ளீஸ், எத்தனை தேதிமா?
சரி, அம்மா பிறந்த நாளுக்கு என்ன தருவ?
அம்மா தேதி சொல்லுமா.
அம்மா பிறந்த நாளுக்கு என்ன தருவ?
அம்மா தேதி என்னாச்சுமா?
ஏப்ரல் 26.
ஆ, அவங்களுக்கு என்ன பிடிக்கும்?
இன்னும் 7 டேஸ் தான் இருக்கு.
ஃப்ரூட். ஆமாம்.
அம்மாவுக்கு என்ன பிடிச்சா வாங்கி தருவியா? எப்படி வாங்கி தருவ?
அம்மா உங்ககிட்ட உங்களுக்கு என்ன ஃப்ரூட் மட்டும் பிடிக்கும்?
ஃப்ரூட்ஸா? அம்மாவுக்கா?
ம்
அம்மாவுக்கு கிரேப்ஸ் பிடிக்கும், மேங்கோ பிடிக்கும்,
ம் ம் ஆ, ரெண்டு தானா?
அவ்வளோதான். ஏன் என் பிறந்த நாள் கிஃப்ட்டு தரப்போறியா?
கிஃப்ட்டுக்கு மாங்காய்.
ஆமாம், மாங்காய் பிடிக்கும், நெல்லிக்காய் பிடிக்கும், குட்டி நெல்லிக்காய்.
நான் வாங்கி வந்தேம்மா கவரில்.
சரி, எப்படி வாங்குவோம்? உனக்கு காசு வேணுமே.
காசு வாங்க அப்பாட்ட கேட்டு வாங்கலாம்.
அப்பா இதை கேட்டு வாங்கிட்டு வருவியா?
புஷ்பா மாதிரி.
புஷ்பா மாதிரியா? ஐயோ வர்றா, இப்படி வைக்கிறியா? எங்க வை, இங்க வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போமா.
ம்.
1 2 3. ஏ ஐயோ குத்திட்டாடா. சரி, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா டைம் விளாண்டுட்டோம். ஸோ இதுக்கு அடுத்து வந்து நம்ம கமெண்ட்ஸ் வீடியோ, அடுத்து சூப்பர் சூப்பரான வீடியோலாம், தரமான வீடியோலாம் நம்ம இறக்க போகிறோம். அடுத்து பிறந்த நாள் வருது, பர்ச்சேசிங் பண்ணுறேன்னா இல்லையான்றதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன்.
இது இல்லை வெயிட் பண்ண
ஏன்னா இந்த தடவை எனக்கு பிறந்தநாள் கொண்டாடுற ஒரு ஐடியாவே இல்லை, மைண்ட் செட்டே இல்லை.
அம்மா, வெயிட் பண்ணுமா. அது இல்லாமல் ப்ராங்க் வீடியோ வேறு இது எடுக்கும்.
ப்ராங்க் வீடியோ எடுக்க போறியா?
இல்லை, நீ எடுக்கல.
யாரை வச்சு?
ஏன்னா வச்சு
சரி, ஷாமை வச்சு பிராங்க் வீடியோ ஒன்று எடுத்து ட்ரை பண்ணி உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். ஓகே?
ஓகே.
சரி, டாட்டா. எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
எல்லாருக்கும் டாட்டா.
நன்றி.